நண்பர்கள் எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். வழக்கம் போல ஒரு குட்டி கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஒரு ஊரிலே ஏழை மீனவன் ஒருவன் இருந்தான். அவனுடைய அம்மாவிற்கு கண் பார்வை இல்லை. அவனிற்கு வெகு நாட்களாக குழந்தையும் இல்லை. ஒரு நாள் அவன் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றான். அப்போது கரையில் ஒதுங்கி கிடந்த பெரிய மீன் ஒன்று அவனை பார்த்து கெஞ்சியது. மீனவனே, நான் சாதாரண மீன் இல்லை. கடலில் உள்ள மீன்களுக்கு எல்லாம் தலைவன். ஆழ்கடலிலே வசிக்கும் நான் ஒரு பெரிய அலையில் சிக்கி இந்த கரைப்பகுதிக்கு வந்துவிட்டேன். இப்போது நீந்த முடியாத அளவிற்கு மிகவும் சோர்வாக உள்ளேன். எனக்கு ஒரு உதவி செய் மீனவனே. என்னை பத்திரமாக ஆழ்கடலுக்குள் கொண்டு போய் சேர்த்து விட்டால் உனக்கு நான் ஒரு வரம் தருவேன் என்று கூறியது. மீனவன் அந்த மீனை தூக்கி படகில் போட்டான். மிகவும் கஷ்டப்பட்டு படகை செலுத்தி கொண்டு போய் மீனை நடுக்கடலிலே விட்டான். பிறகு என்ன வரம் கேட்பது என்று யோசித்தான். அவனால் ஒரு முடிவெடுக்க முடியவில்லை. எனவே அவன் சொன்னான், மீன்களின் ராஜாவே, நீ சொன்னபடி நான் செய்துவிட்டேன். ஆனால் என்ன வரம் கேட்பது என்று எனக்கு இப்போது தெரியவில்லை. வீட்டுக்கு சென்று மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்துவிட்டு நாளை வந்து வரத்தினை கேட்கிறேன் என்று கூறினான். மீனும், நீ ஒரே ஒரு வரம்தான் கேட்க வேண்டும் என்று நினைவுபடுத்தி நன்றி கூறி சென்றது. மீனவன் வீட்டுக்கு சென்றான். வீட்டில் இருந்த பெற்றோரிடமும் மனைவியிடமும் நடந்தவற்றை கூறினான். ராஜா மீனிடம் என்ன வரம் கேட்பது என்று அவன் ஆலோசித்தான். அவனது தந்தை கூறினார், மகனே, நாம் நெடுகாலமாக இந்த ஓட்டை குடிசையில் தான் வாழ்ந்து வருகிறோம். நமக்கு ஒரு நல்ல வீடு வேண்டும் என்று ராஜா மீனிடம் கேளேன். அடுத்ததாக அவனது அம்மா சொன்னார், மகனே, எனக்கு கண்கள் தெரியாமல் மிகவும் சிரமமாக இருக்கிறது. எனது கண்கள் பார்வை பெற வேண்டும் என்று அந்த மீனிடம் கேள். கடைசியாக மனைவி கேட்டாள், நமக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன, இன்னும் நமக்கு ஒரு குழந்தை இல்லை. எனவே அந்த மீனிடம் நமக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று கேளுங்கள். இவ்வாறு மூவரும் மூன்று விதமான கேள்விகளை கேட்கும்படி கூறினார்கள். மறுநாள் அந்த மீனவன் கடலுக்கு சென்று ராஜா மீனிடம் ஒரே ஒரு வரம் தான் கேட்டான். அந்த ஒரு வரத்தில் அவன் பெற்றோரின் ஆசையும் நிறைவேறியது, அவனுடைய மனைவியின் விருப்பமும் நிறைவேறினது. அவன் அப்படி என்ன வரம் தான் கேட்டான் என்று பார்த்தால், என் மகன் கீழே விளையாடி கொண்டிருப்பதை எங்கள் வீட்டு மாடியில் இருந்து என் பெற்றோர் பார்த்து மகிழ வேண்டும் என்பதுதான் அவன் அந்த மீனிடம் கேட்ட வரம். இந்த கதையுடைய நீதி, உங்களுடன் வாழ்பவர்கள் மீது உங்களுக்கு ஆழமான அன்பும் அக்கறையும் பாசமும் இருப்பின் அந்த எண்ணமானது உங்களை அறியாமலே உங்கள் புத்தி கூர்மையையும் முடிவெடுக்கும் திறமையையும் இயல்பாகவே துல்லியப்படுத்தி வெளிப்படுத்தும். மீண்டும் மற்றொரு கதை வாயிலாக சந்திக்கிறேன்.